அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு 7 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக 6 தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு மாதிரி தேர்வுக்கும் PDF வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த PDF வந்து பார்த்திங்கன்னா டெலகிராமில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் OMRல போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ கொடுக்குற இந்த PDFஐ நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி OMRல போட்டதுக்கப்புறம் நம்மளோட வீடியோவை ஒரு டைம் வந்து கேளுங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் எப்படிலாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரியா? நம்ம மாதிரி தேர்வுக்குள்ள வந்து போகலாம். முதல் கேள்வி, விழலுக்கு இறைத்த நீர் போல இந்த உவமை விளக்கும் பொருள் என்ன? விழலுக்கு இறைத்த நீர் போல. விழல் அப்படின்னா என்ன அப்படின்னா களை அப்படின்னு சொல்லுவாங்க. களைக்கு நம்ம வந்து நீர் வந்து இறைக்கிறோம் அப்படின்னா அது வந்து தேவையில்லாத ஒன்று தான். எப்போயுமே வயலில் வந்து நெல்லுக்கு தான் வந்து என்ன பண்ணணும், நீர் வந்து இறைக்கணும். களைக்கு நீர் இறைச்சோம் அப்படின்னா அது தேவையில்லாத ஒன்று தானே. அப்போ அது வந்து பயனற்ற செயல் அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. அதே உவமை, மடை திறந்த வெள்ளம் போல பொருளை தேர்வு செய்க. மடை திறந்த வெள்ளம் போல், ஒரு கண்மாயோ ஒரு ஏரியோ ஒரு டேமோ இருக்குது அப்படின்னா அந்த மடையை நம்ம வந்து திறந்து விடுறோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போகும். அப்போ ஸ்பீடாக போகிறது அப்படிங்கிறது இடையில வந்து ஏதாவது தடை வந்துருக்குமா கேட்டால் தடை வந்து இருக்காது. அப்போ தடையின்றி மிகுதியாய் அப்படிங்கிறது தான் சரியான விடை. வாக்கிய அமைப்பை கண்டறிக. கவிதாவால் உரை படிக்கப்பட்டது. நான் சொல்லியிருக்கேன், ஆள் படிக்கப்பட்டது இந்த வார்த்தைகள் வந்துச்சு அப்படின்னா அது வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம். பாண்டியர்களின் கப்பற்படை தளம் எது? பாண்டியர்களோட துறைமுகம் என்னன்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா இங்கே கொற்கை. தன்மணல் இலக்கண குறிப்பு தருக. தன்மணல் 3 சொல்லின்னு வந்துச்சு அப்படின்னா தன் அப்படின்னா குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ தன்மையான மணல், அதாவது குளிர்ச்சியான மணல் அப்படின்னு சொல்லி வரும். இங்கே பண்புத்தொகை. அடுத்ததாக பொறுத்துக. அதாவது இந்த சைடு இடுகுறி பொதுப்பெயர், இடுகுறி சிறப்பு பெயர், காரண பொதுப்பெயர், காரண சிறப்பு பெயர் கொடுத்துருக்காங்க. முதல்ல இடுகுறி பொதுப்பெயர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, இடுகுறி சிறப்பு பெயர்னா என்னன்னு சொல்லுங்க. முதல்ல இடுகுறி பெயர்னா என்ன அப்படின்னு கேட்டால், நம் முன்னோர்கள் காரணம் கருதாமல் வச்ச பேர் தான் இடுகுறி பொதுப்பெயர். அதாவது காரணமே இல்லாமல் அவங்களா வச்ச பேர் இடுகுறி பெயர். பொதுப்பெயர் அப்படின்னா பொதுவாக வந்து இருக்கும். சிறப்பெயர் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட அந்த பொருளுக்கு மட்டும் சிறப்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. காரண பெயர் அப்படின்னா காரணம் கருதி இட்ட பெயர் காரண பெயர். சரியா? இடுகுறி பொதுப்பெயர் அப்படின்னா இங்கே என்ன வரும் அப்படின்னு கேட்டால் காடு அப்படிங்கிறது வரும். காடு அப்படிங்கிறது எல்லாமே பொதுவான ஒன்று தான். ஸோ இடுகுறி பொதுப்பெயர். இடுகுறி சிறப்பெயர் அப்படிங்கிறது பனையை வந்து குறிக்கும். சரியா? இப்போ பனை, இப்போ எக்ஸாம்பிளுக்கு மரம் அப்படிங்கிறது இடுகுறி பொதுப்பெயர்ப்பா. சரியா? இதில் பனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் இடுகுறி சிறப்பெயர். இந்த பனை அப்படிங்கிற பேர் பனை மரத்துக்கு மட்டும்தான் வைப்பாங்க. வாழை மரத்துக்கு தனி பேர், இப்போ தென்னை மரத்துக்கு தனி பேர். அப்போ அந்த வாழை, பனை, தென்னை அப்படிங்கலாம் இடுகுறி சிறப்பு பேரில் வந்து வரும். சரியா? மரம் அப்படிங்கிற இடுகுறி பொது பெயரில் வந்து வரும். அடுத்து காரண பொதுப்பெயர். காரண பொது பெயர் பொறுத்த வரைக்கும் பறவை அப்படிங்கிறது காரண பொதுப்பெயர். பறக்கிறதுனால பறவை. சரியா?
இதுவே காரண சிறப்பெயர் அப்படின்னா மரங்கொத்தி. அதாவது மரங்கொத்தி அப்படிங்கிறது மரத்தை கொத்துனால மரங்கொத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பறவைக்கு மட்டும்தான் மரங்கொத்திங்கிற பேர் வந்து வைப்பாங்க, வேறு யாருக்கும் வந்து வைக்க மாட்டாங்க. கிளினா கிளிக்கு மட்டும்தான் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் பேர் வந்து வைப்பாங்க, வேறு எதுக்கும் வைக்க மாட்டாங்க. ஆனால் கிளி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே காரண பேரில் வந்து வராது, அது இடுகுறி பேரில் வந்து வரும். சரியா? ஓகே. அடுத்து பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக. இதில் எது பண்பு பெயர்னு கேட்குறாங்க. உயிர்களிடத்தில் அன்பு காட்டு அப்படிங்கிறது தான் பண்பு பெயர். நான் அந்த 4 ஆப்ஷன் காமிச்சிட்றேன். உயிர்களிடத்தில் அன்பு காட்டு. இங்கே அன்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் பண்பை வந்து குறிக்கும். சரியா? நம்ம பண்பு பெயர் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நிறம், அளவு, வடிவம், சுவை. இதில் வந்து ஏதாவது ஒரு இது வந்துச்சு அப்படின்னா அது வந்து பண்பு பெயராக வந்து இருக்கும். சென்றான் வேர்ச்சொல் தருக. வேர்ச்சொல் எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேர்ச்சொல் வந்து கட்டளை பொருள் தான் வரும்னு சொல்லியிருக்கேன். இங்கே செல் அப்படிங்கிறது சரியான விடை. சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடர் ஆக்குக. கடல் அலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது. இது கரெக்டாக வந்து வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இன்று கடல் அலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது அப்படிங்கிறது தான் சரியாக வந்து வரும். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர் சொல்லை எழுதுக. இகழ்ந்தனர் அப்படிங்கிறது இகழ் அப்படிங்கிறது ஆன்சராக வந்து வரும். சரியா? மீ எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? மீ அப்படின்னா என்ன? மீ அப்படின்னா மேலே அப்படிங்கிறது வரும். ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் மேலே. சரியா? நா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். நா அப்படின்னா நாக்கு, நாவு அப்படிங்கிறது. ஒளி வேறுபாடு இருந்து சரியான பொருளை தருக. அரை அரை. இந்த அறை அப்படிங்கிறது 1ல் பாதி அரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாதி அப்படிங்கிறது. இந்த அறை அப்படிங்கிறது கன்னத்தில் சப்புன்னு அரைகிறது, அரைதல். அறுவடை திருநாளுக்கு பொருந்தாத சொல் என்ன? ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் அறுவடை திருநாள் சொல்லுவாங்க. மற்ற மாநிலங்களில் ஒவ்வொரு மாநிலங்களும் ஒவ்வொரு பேர் வந்து வைப்பாங்க. மகர சங்கராந்தி அப்படிங்கிறது வேறு சில மாநிலங்களில், லோரி அப்படிங்கிறது, உத்தராயணம் அப்படிங்கிறது வேறு சில மாநிலங்களில் அழைக்கப்படுறது. சரியா? இதில் போகி அப்படிங்கிறது அறுவடை திருநாள் சம்மந்தம் இல்லாத ஒன்று. ஓகேவா? அறுவடை திருநாளுக்கும் போகிக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து அதுக்கு முன்னாலேயே போகி வந்து கொண்டாடிடுவாங்க. ஓகேவா? பொருந்தாத வினைமரபை கண்டறிக. பாருங்கள், 4 வினைமரபு கொடுத்துருக்காங்க. அம்பு எய்தார். அம்பை எப்பயுமே வந்து எய்யத்தான் முடியும். ஸோ இந்த கூற்று சரி. ஆடை நெய்தார், நெய்யத்தான் முடியும், இந்த கூற்று சரி. முறுக்கு உண்டார், ஆக்சுவலாக இந்த கூற்று தவறு. பொருந்தாத வினைமரபுல இதுதான் வரும். முறுக்கு தின்றார் அப்படிங்கிறதான் நம்மளுக்கு வந்து வரணும். ஆனால் முறுக்கு உண்டார்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பொருந்தாத வினைமரபு அப்படிங்கிறது. ஆப்ஷன் சி அப்படிங்கிறது விடை. தண்ணீர் குடித்தான் அப்படிங்கிறது சரி. எதிர்ச்சொல் தருக. மேதை. நல்லா பாருங்க, மேதை அப்படின்னா என்ன? அறிவாளி. சரியா? மேதை அப்படிங்கிறது என்னது? அறிவாளி. இங்கே எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ மேதைக்கு எதிர்ச்சொல் என்னன்னா முட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டாள் அப்படின்னா இங்கே பேதை. சரியான மரபு தொடர் பொருள் என்ன? ஆகாய தாமரை. ஆகாயத்தில் தாமரை இருக்குமா? தாமரை அப்படிங்கிறது நீரில் தான் வந்து இருக்கும், ஆகாயத்தில் இருக்காது. ஸோ அது வந்து இல்லாத ஒன்று. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது இல்லாத ஒன்று.
புனையினும் புல்லெனும் நட்பு, இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன? புல் அப்படிங்கிறதுக்கு பொருத்தமான எதிர்ச்சொல் வந்து கேட்குறாங்க. புல் அப்படின்னா தாழ்ந்த இல்லைன்னா கீழான அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இங்கே எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா மேலான அப்படிங்கிறது ஆன்சராக வந்து வரும். புத்துயிரூட்டி பிரித்து எழுதுக. புத்துயிரூட்டி அப்படின்னா புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. எண்ணித் துணிக கருமம், இதில் கருமம் என்பதன் பொருள் என்ன? கருமம் அப்படின்னா செயல், செயலை வந்து குறிக்கும். சைவ சமயக்குறவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? நம்ம படிக்கிறப்பயே பார்த்துருப்போம். சைவ சமயக்குறவர்கள் 4. ஸோ 4 பேர். சரியான கூற்றை தேர்வு செய்க. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருமுனைப்பாடி நாடு திருவாமூர். சரி. திருஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டார். சரி. தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுபவர் அப்பர். சரி. ஆளுடைய அரசு வாகீசர் என அழைக்கப்படுபவர் நாவுக்கரசர். சரி. ஸோ அனைத்தும் சரி அப்படிங்கிறது இங்கே ஆன்சர். பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் எது? திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரியா? எது அப்படின்னு கேட்டால் மகாபாரதத்தை தழுவி எழுதின பாஞ்சாலி சபதம் தான், பாரதியார் தான் எழுதினார். அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் என்ன? அழகிய சொக்கநாதர் தச்சநல்லூர். வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் என்ன? நம்ம இப்போ தான் சொன்னோம், பாஞ்சாலி சபதம். காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? காவடி சிந்தோட தந்தை அண்ணாமலையார். Repeated question. குறுந்தொகையின் அடி வரையறை என்ன? குறுந்தொகையோட அடி வரையறை 4 முதல் 8 அப்படிங்கிறது. 13லேருந்து 31 அப்படிங்கிறது நெடுந்தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய அகநானூறு. 9லேருந்து 12 அப்படிங்கிறது நற்றிணையை வந்து குறிக்கும். தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? Repeated question. தண்டமிழ் ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் யாரை சொல்லுவார் அப்படின்னா சீத்தலை சாத்தனாரை சொல்லுவார். பொருத்தமான அருஞ்சொல் பொருள் கூறுக. இந்த கேள்வி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிப்பீட்டட்பா. சரியா? சிலப்பதிகாரத்தில் வந்து இருக்குது, 10th சிலப்பதிகாரத்தில் வந்து இருக்கும். சொல்லும் பொருளும் அப்படிங்கிற ஒன்று வந்து இருக்கும். நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. வெறுக்கை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வெறுக்கை அப்படின்னா செல்வம் அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் இங்கே நெய்பவர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தவறு. பாசவர் அப்படிங்கிறது வெற்றிலை விற்போர், இது சரி. அப்போ பொருத்தமான அறிஞர் பொருள் என்ன அப்படின்னா பாசவர் தான். சரியா? அடுத்து ஓசுனர் அப்படிங்கிறது இங்கே வந்து எண்ணெய் விற்போரை குறிக்கும். ஆனால் இங்கே செல்வம் கொடுத்துருக்காங்க, தவறு. அடுத்து கார்கர் அப்படின்னா நெய்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க, எண்ணெய் விற்போர் கொடுத்தாங்க, தவறு. ஸோ மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? பாசவர், பாசமாக வெத்தலை வந்து கொடுப்பாங்க, பாசமாக வெத்தலை வந்து கொடுப்பாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம், கறி சாப்பிட்டதுக்கப்புறம் வெத்தலை கொடுக்குறாங்களா, மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து ஓசுனர். ஓசுனர் அப்படின்னா ஓ அப்படின்னு இருக்கு இல்லையா, ஓ ஓ ரெண்டுக்குமே வந்து பாருங்கள். ஓசுனர் ஆயிலுக்கு மொதல் வார்த்தை ஓ, அதே மாதிரி ஓசுனருக்கு மொதல் வார்த்தை ஓ. அப்போ ஆயில் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? கார்கர், கார்கர் அப்படின்னா நெய்பவர் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஓகே. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் என்ன? இந்த பாடல் எந்த நூல் அப்படின்னா புறநானூறு. அடுத்து பொருத்தமில்லாததை எழுதுக. நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை, பத்துப்பாட்டு. ஆக்சுவலாக நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை இந்த மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 தொகை நூல்களில் வரும். 10 பாட்டு அப்படிங்கிறது வேறு, 8 தொகை வேறு, 10 பாட்டு வேறு. அப்போ 10 பாட்டு அப்படிங்கிறது தான் பொருந்தாத ஒன்று.
கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் என்ன? ரொம்ப சூப்பரான ஒரு பாடல். இது என்ன அப்படின்னு கேட்டால் சமண முனிவர்கள் பலர் இயற்றிய பாடல்களோட தொகுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நாலடியார். நாலடியார் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்வி அழகே அழகு, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில அப்படின்னு சொல்லி சொல்கிறது. பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் பழமொழி 400. இதில் புகவா என்பதன் பொருள் என்ன? ஆக்சுவலாக பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் அப்படிங்கிற அந்த பாடல் வரி பழமொழி 400 இடம்பெற்றிருக்குது. இதில் புகவா அப்படிங்கிற வார்த்தை வந்து பொருள் என்னன்னு கேட்குறாங்க. புகவா அப்படின்னா உணவை வந்து குறிக்கும். ஆக்சுவலாக அங்கவை சங்கவை அப்படிங்கிற ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாங்க, உலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொண்ணை இட்டு வந்து கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரை கண்டறிக. முதுமொழி காஞ்சி அப்படின்னா அறவுரை கோவை. பொம்மல் என்பதன் பொருள் என்ன? பொம்மல் அப்படின்னா சோறு. ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே என்று இறைவனின் திருவடிகளை பாடியவர் யார்? யார் அப்படின்னா வள்ளலார் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் தான் இந்த பாடலை வந்து பாடியிருப்பார். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? குட்டி குழந்தை கூட சொல்லும். யார் அப்படின்னு கேட்டால் தஞ்சை ஞானப்பிரகாசர். பாடல் அறிந்து பொறுத்துக. காலை மாலை உலாவி நிதம், இது வந்து கவிமணி பாடினார். மீதும் விரும்பேல் ஔவையார் பாடினாங்க. திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், இது வந்து யார் பாடுறாங்க அப்படின்னு கேட்டால் திருமூலர் பாடியிருப்பார். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். ஸோ 4 1 2 3 அப்படிங்கிறது தான் சரியான விடை. ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடந்த இடம் என்ன? அரிக்கமேடு. ஆரப்பாளையம், ராசபாளையம் என்று ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள் யார்? பாளையம் அப்படின்னு வந்துட்டாலே யாரை குறிக்கும் அப்படின்னா பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாயக்கர்களை குறிக்கும். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் யார்? காமராசரை கல்விக்கண் திறந்தவர் தந்தை பெரியார். வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எந்த வடிவத்தை திருத்தி எழுத்துச் சீர்திருத்தம் மேற்கொண்டார்? நான் சொல்கிறப்பே வரி வடிவம் சொல்லிட்டோம் போல. வரி வடிவம், சரியா? துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். துரைமாணிக்கம் அப்படிங்கிறது பாவலரேறு பெருஞ்சித்திரனோட இயற்பெயர். திராவிடர் என்ற சொல்லை முதன் முதலாக குறிப்பிட்டவர் யார்? திராவிடர் அப்படிங்கிற சொல்ல முதன் முதலாக குறிப்பிட்டவர் குமரிலப்பட்டர். சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஷ் உடையனவாக காண கிடைக்கின்றன. ஆக்சுவலாக இந்த கேள்வி வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டியோண்டு சிற்பக்கலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டியோண்டு வந்துருக்கும். இது நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க இந்த கேள்வி வந்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கேள்வியில் வந்து கேட்டிருக்காங்க. அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும்.
பொறுத்துக. சிறுகதை ஆசிரியர். உண்மை சுடும். உண்மை சுடும் அப்படிங்கிற இந்த சிறுகதையோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் ஜெயகாந்தன். கலைக்க முடியாத ஒப்பனைகள் ஆசிரியர் வண்ணதாசன். பாலைப்புறா சமுத்திரம். ஆக்சுவலாக பாலைப்புறா அப்படிங்கிற அடிக்கடி கேட்குறாங்க. இரவின் அறுவடை புவியரசு. 3 1 4 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்றவர் யார்? தமிழ் அன்னை விருது பெற்றவர் யார் அப்படின்னா அப்துல் ரஹ்மான். வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது என்ன? பிரெஞ்சு அரசு என்ன விருது கொடுத்தாங்க அப்படின்னா செவாலியர் விருது. திராவிட நாட்டின் வானம்பாடி, வானம்பாடி முடி, சரியா? வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் யார்? முடியரசன். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய வே. ராமலிங்கனார். தண்ணீர் டேஷ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். கார்த்திகை மாதம் டேஷ் கண்ட மாதிரி. கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவை தரம் முடிந்தாலும் பீழை தரம். இணை மோனையை கண்டறிக. ஆக்சுவலாக இணை மோனை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், சீர்களில் ஒன்றாவது சீரும் இரண்டாவது சீரும் முதல் எழுத்து ஒன்று போல் வருவது தான் இணை மோனை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் சீர்னா என்ன சார்? இந்த இருக்கு பாருங்கள், கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவை தரம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த இது வந்து அடின்னு சொல்லுவாங்க, மொத்தமாக அடின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சீரு, இது ஒரு சீரு, இது ஒரு சீரு, இது ஒரு சீரு, சரியா? இப்போ ஒன்றாவது சீரும் ரெண்டாவது சீரையும் வந்து பார்க்கணும். முதல் கூற்று இந்த க அப்படிங்கிறது, ரெண்டாவது கூற்று க. ஸோ இந்த கடிந்த கடிந்தொரார் அப்படிங்கிறது தான் இணை மோனையை வந்து குறிக்கும். Answer A. எதுகையினை கண்டறிக. சிருங்கி பேரம் என திரை கங்கையின் மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கையன். இதில் எதுகைனா என்ன? எதுகை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், இரண்டாம் எழுத்து ஒன்று போல வருவது தான் எதுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரியா? இரண்டாம் எழுத்து இங்கே வந்து பார்க்கலாம். இங்கே வந்து பாருங்கள், அடி தான் நம்ம வந்து பார்க்கணும். சிரிங்கி மருங்கி, இங்கே ரு ரு ரெண்டாவது எழுத்து ஒன்று போல வருது. அப்போ ஃபஸ்ட்டு ஆன்சர். எவ்வகை வாக்கியம் என அறிக. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. இது எவ்வகை வாக்கியம்? இது செய்தி தொடர் வாக்கியம். எளிதில் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா என்ன அப்படின்னு கேட்காங்க. விடைக்கேற்ற வினா என்ன அப்படின்னு கேட்டால், இயற்சொல் என்பது யாது அப்படிங்கிறது தான் இங்கே விடைக்கேற்ற வினா. தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விடைக்கேற்ற வினா அமைக்க. இதில் எது கரெக்டாக வரும் அப்படின்னு கேட்டால், என்றும் இடும்பை தருவது எது? சரியா? அதுதான் வந்து கரெக்டாக வந்து வரும், சரியா? என்றும் இடும்பை தருவது எது அப்படிங்கிறது. கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? கலங்காது அப்படின்னா எதிர்மறை வினையச்சம். பொறுத்துக. பொருட்பெயர். பொருட்பெயர் பொறுத்த வரைக்கும் நாற்காலி, புத்தகம்.
இடப்பெயர் வேலூர், நாமக்கல். காலப்பெயர் மாலை, இரவு. சினைப்பெயர் முகம், கை. 3 4 1 2 அப்படிங்கிறது தான் விடை. தகர வரிசை சொற்களை அகர வரிசையில் எழுதுக. பாருங்கள், இதில் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கலாம். தகர வரிசை ஃபஸ்ட்டு தங்கம், தானா வரிசையை தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு தா எங்கே இருக்குன்னு பாருங்கள், ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்குது. ஏவும் டியும் மட்டும்தான். அப்போ ஆன்சர் இந்த ஏ இல்லைனா டியில் தான் வந்து வரப்போகுது. தாக்கு அப்புறம் என்ன? தா இந்த இருக்குது. இதுதான் வந்து ஆன்சர். இங்கே தீ வந்து வந்துருச்சு. ஸோ ஆன்சர் இல்லை. ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் ஆன்சர். சரியான அகர வரிசை இதுவும் தான். சரியா? பாருங்கள், உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே எது கரெக்டாக வரும் அப்படின்னா உழவு, ஏர், மண், மாடு அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கரெக்டாக வரும். நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. வினைமுற்று வந்து கேட்குறாங்க. நட நட அப்படின்னா நடந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று. சான்றோர் பாலர் ஆப சாலர் சாலர் பாலர் ஆகுபவே. இப்பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் என்ன? இந்த பாடல் அடிகள் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் புறநானூரில் இருக்குது. சரியா? பொருந்தாத சொல்லை கண்டறிக. மலையூர், காட்டூர், மணிப்பூர், மருதூர். இதில் எது பொருந்தாது அப்படின்னு கேட்டால் மணிப்பூர் அப்படிங்கிறது தான். ஏன் சார் மணிப்பூர் பொருந்தாது? இங்கே மலையூர் அப்படிங்கிறது இங்கே குறிஞ்சி திணையை வந்து குறிக்கும். இங்கே காட்டூர் அப்படிங்கிறது முல்லைத்திணையை வந்து குறிக்கும். மருதூர் அப்படிங்கிறது மருதத்திணையை வந்து குறிக்கும். சரியா? என்ன அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம். சரியா? இங்கே மணிப்பூர் அப்படிங்கிறது சம்மந்தமே இல்லை. ஸோ அதான் ஆன்சர். வேர்ல் விண்ட் என்ற சொல்லின் தமிழ் சொல் என்ன? சுழல் காற்று. அடுத்து பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தெழுதுக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது என்ன வரும் அப்படின்னா மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று அப்படின்னு வரும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பாடியவர் யார்? யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் பாடியவர் யார் அப்படின்னு கேட்டால் திருமூலர். அங்கை சரியாக பிரித்து எழுதுக. அகம் கூட்டல் கை. வலுவு சொல்லற்ற தொடர் யாது? இந்த கேள்வி வந்து பார்த்துக்கோங்க, ரொம்ப ரிப்பீட்டடுப்பா, அடிக்கடி கேட்பாங்க. வலப்பக்கச் சுவரில் எழுதாதே அப்படிங்கிறதான் வலுவு சொல்லற்ற தொடர். நல்லா வந்து பாரு, ஆனால் இது வந்து குழப்புற ஒரு கேள்வி. சரியா? பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர் யார்? பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் சேக்கிழார் பெருமானை புகழ்ந்து பாடியிருப்பார். மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. எருது என்ன பண்ணும்? எருது எக்காலமிடும். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்னும் பாடலை பாடிய சித்தர் யார்? ஆக்சுவலாக சித்தர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி. ஆனால் சித்தர்கள் 6 to 10 இருக்காது, 11th தான் வந்து இருக்கும். இதில் யார் பாடினாங்க அப்படின்னா கடுவெளி சித்தர் தான் பாடினார். சித்தர்களில் ஆதி சித்தர் யார்? திருமூலர். திருமந்திரம் இயற்றிய திருமூலர் தான் ஆதி சித்தர். எழுதப்படாத பாடல் டேஷ் எனப்படுகிறது. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நாட்டுப்புற பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து குறவஞ்சி என்பது என்ன? முக்கியமான ஒன்று. குறவஞ்சி அப்படிங்கிறது சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. குரம், குறப்பாட்டு, குறவஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் விடுதூது நூலின் பாட்டுடை தலைவன் யார்? தமிழ் விடுதூது பாட்டுடை தலைவன் மதுரை சொக்கநாதர். வீரமாமுனிவர் இயற்றிய நூல் என்ன? வீரமாமுனிவர் இயற்றிய நூல் தேம்பாவணி.
மடலேறுதல் எனும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யார்? மடலேறுதல் யார் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யார்? இப்போ தான் நம்ம வந்து பார்த்தோம் வீரமாமுனி எழுதுனது தேம்பாவணி அப்படின்னு சொல்லிட்டு. அதோட பாட்டுடை தலைவர் சூசை மாமுனிவர். சூசை மாமுனிவர் தான் தேம்பாவணியோட பாட்டுடை தலைவர். மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான் என்று வர்ணித்தவர் யார்? யார் வர்ணிப்பார் அப்படின்னா கம்பர் ராமனை வர்ணிப்பார். ஸோ கம்பர். அகநானூறு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? அகநானூறு 8 தொகை நூல்களுள் ஒன்று. 8 தொகை நூல்கள் ஒன்றா? ஆமாம், 8 தொகை நூல்கள் ஒன்று, சரி. இந்நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர், சரி. இந்நூல் 10 பாட்டு நூல்கள் ஒன்று. ஆக்சுவலாக 8 தொகையில் தான் வந்து இருக்குது. ஸோ 10 பாட்டில் வராது. ஆப்ஷன் 3 அப்படிங்கிறது தப்பு. புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடல் கொண்டது, சரி. ஸோ 1, 2 மற்றும் 4 சரி அப்படிங்கிறது தான் விடை. கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் என்ன? கம்பர் தாம் நூலுக்கு இட்ட பெயர் ராமவதாரம். ரிப்பீட்டட் கொஸ்டின், சரியா? கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார்? 1000 அம்பிக்கு நாயகன். அம்பி அப்படின்னா இங்கே வந்து படகை வந்து குறிக்கும். குகன். பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை சொல்லாததும் இல்லை என்று திருக்குறளை புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகத்தை தேர்ந்தெடு. மிக பழமையான நூலகம் எது அப்படின்னு கேட்டால் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என்று புகழ்ந்தவர் யார்? யார் புகழ்ந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டால் கோசலை புகழ்ந்திருப்பாங்க. ராமலிங்க அடிகளாராது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் என்ன? கந்தக்கோட்டம். சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து கேட்டிருக்காங்க. திணையளவு போதா சிறுபுள் நீர் எனும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவரை காண்க. ஆக்சுவலாக திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கபிலர் வந்து படிச்சிருப்பார். திருவள்ளுவர் மாலையில் திருக்குறள் பற்றி புகழ்ந்து பேசியிருப்பார். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. ரிப்பீட்டட் கொஸ்டின், சரியா? இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் என்ன? புறப்பொருள் வெண்பா மாலை. தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் டேஷ் என குறிக்கப்படுகிறது. மதுரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கல்வெட்டுகளில் மதுரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உலகத் தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை? Repeated question. Perunchithiranar இதழ்கள் தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் அப்படிங்கிறது. கீழ்கண்டவற்றுள் உவேசா பற்றிய சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம், சரி. இவரின் ஆசிரியரின் பெயர் மீனாட்சி சுந்தரம், சரி. குறிஞ்சிப்பாட்டு எனும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார். அவரோட வேலையை அச்சில் பதிப்பிக்கிறதா, சரி. உவேசா மூன்றாம் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர், தவறு. 1 மற்றும் 2 சரி. சீவை தாமோதரனால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் யார்? திராவிட சாஸ்திரி அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறாங்க? யாரை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால் பரிதிமாற் கலைஞரை சொல்லுவாங்க. சரியா? யார் சொல்கிறது? சீவை தாமோதரனார் சொல்கிறாரு. நாடகம் அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பவருக்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறும் நாடகவியல் எனும் நூலை எழுதியவர் யார்? நாடகவியல் நூலை எழுதினது யார்? யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். தேவதுந்துபி டேஷ் ஆட்டத்துக்குரிய இசைக்கருவி. பாருங்க, இந்த பாடத்துலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்டுறாங்க. இசைக்கருவி அப்படிங்கிற பாடலேருந்து கண்டிப்பாக வந்து கேட்டுறாங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னா தேவராட்டம் அப்படிங்கிறது. பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் யார் அல்லது பதித்தவர் யார்? யார் அப்படின்னா ரா ஆ பத்மநாபன். இவர் தான் பாரதியாரோட கடிதங்கள் அப்படிங்கிற நூலை பதிப்பிச்சிருப்பார். சிறுகதை பொறுத்துக. கமலாலயன். கமலாலயன் என்ன எழுதியிருப்பார் அப்படின்னு கேட்டால் உனக்கு படிக்க தெரியாது அப்படிங்கிற எழுதியிருப்பார். பீசா குப்புசாமி ஓர் ஆரம்ப பள்ளியின் ஆசிரியரின் குறிப்புகள். சு சமுத்திரம். சு சமுத்திரம் பொறுத்த வரைக்கும் காகித உறவு. வண்ணதாசன் கலைக்க முடியாத ஒப்பனை. 3 1 4 2 அப்படிங்கிறது தான் சரியான விடை. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யார்? யார் அப்படின்னா மு வரதராசனார், அதாவது மூவா அப்படிங்கிறது. ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமே நான் வந்து முடிச்சிருப்பேன். கொஞ்சம் வேகமாக வந்து போகிற மாதிரி வந்து இருந்திருக்கும். ஸோ லேட் ஆயிடுச்சு, அதனால தான் நான் வந்து வேகமாக வந்து போயிட்டேன். அடுத்தடுத்து நம்ம வந்து கரெக்டாக வந்து கொடுத்துடலாம். சரியா? ஸோ அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.